வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்கு சார்ந்தது. மறைமுகம் இடத்துல வரக்கூடிய ஒரு சில தொந்தரவுகள்னால பல பேருக்கு என்ன செய்யணும், அதை எப்படி சரி செய்யணும்னு பல பேர் தெரியாமல் இருக்கீங்க. நமக்கு இதுக்காக ஏற்கனவே ஒரு 3 வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அதை இன்னும் எப்படி ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தட் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோவே. ஏன்னா பல பேர் இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு முறை இருக்குது, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு முறை. இப்போ நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா தலை குளிக்கும் போது ஏதாச்சும் ஒரு சுத்தப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஷாம்பு யூஸ் பண்ணுறோம். உடலுக்கு குளிக்கும்போது சோப்பு யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த மாதிரி இடங்களில் உபயோகப்படுத்தலாமா கூடாதா அப்படின்னு பல சந்தேகங்களை கேட்குறீங்க. உங்கள் உடலுக்கு தேவையான அளவுக்கு அந்த சோப்பு வந்து உங்களுக்கு நல்லா மாற்றம் கொடுத்துருக்கு. அந்த சோப்பை அப்ளை பண்ணால் என் உடம்புக்கு எந்த ஒரு அரிப்போ இல்லை அலர்ஜியோ எதுவுமே ஆகலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த உறுப்புகளுக்கும் உபயோகப்படுத்தலாம். என்ன அப்படின்னாக்கா தொடர்ந்து உபயோகப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இந்த மறைமுக உறுப்புகளுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, ஒரு வாரத்தில் ஒரு முறையோ 2 முறையோ சோப் போட்டு வாஷ் பண்ணால் போதும். மற்ற நாட்களில் வெறும் தண்ணீரில் வாஷ் பண்ணால் போதும். இது ஒரு பகுதி, முக்கியமான பகுதி. இது இயல்பாகவே எல்லாருமே செய்யணும் அப்படின்றதுக்காக இதை முதல்ல சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டாவதாக வந்து பல பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி ப்ராப்பர் க்ளீனிங் இல்லை, ஆனால் இப்போ சடனாக வந்து என்னன்னு தெரியல, எனக்கு வந்து கொஞ்ச நாளாக வெள்ளை வெள்ளை மாவு மாதிரி படியுது, ஒரு மாதிரி அங்கங்கே வெள்ளை வெள்ளை மாவு மாதிரி லேசாக கருப்பு கலரில் ஃபங்கஸ் ஆன மாதிரி இருக்குது. இது எனக்கு ரொம்ப பயத்தை உருவாக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியல, எதை வச்சு க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி இதை எப்படி ப்ராசஸ் பண்ணி அதை கிளியர் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்டிருக்கீங்க. ஒரு விஷயம் தெளிவுபடுத்திக்கோங்க, 20 வருஷமாக ஒன்று அந்த கழிவுகள் உடம்புல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொரு வயதுக்கும் ஒவ்வொரு உடல் உறுப்புகளுடைய வளர்ச்சி மாற்றம் ஏற்படும். அப்படி மாற்றம் ஏற்படும் போது பல பேருக்கு அதை சின்ன வயசுலேருந்தே நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டே வந்துடுவாங்க. ஒரு சில பேர் வந்து அந்த முன் மொட்டை முழுமையாக வெளியில் தள்ளி அந்த தோலை கீழே இருக்கக்கூடிய கசடுகளை வெளியில் ஏற்ற மாட்டாங்க. அது நாளாக நாளாக மாவு மாதிரி ஒரு லேயராக படிஞ்சிரும், வெள்ளை வெள்ளை பவுடர் மாதிரி அப்படியே படிஞ்சிருக்கும். அப்போ ஒரு பீரியடுக்கு அப்புறம் என்ன ஆயிரும்னு பார்த்தீங்கன்னா, அந்த டீனேஜெல்லாம் தாண்டி ஒரு பீரியட் யங்ஸ்டராக ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து என்ன ஏதுன்னு விவரம் தெரிஞ்சுக்கிட்டு ஓப்பன் பண்ணும்போது திடீர்னு ரொம்ப ஷாக்கிங்காக இருப்பாங்க. ஐயோ என்னமோ வெள்ளையாக ஒரு மாதிரியாக வருது, பயமாக இருக்குது அப்படின்பாங்க. அந்த மாதிரி பயப்படணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, சாதாரண தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், எண்ணெயை பொறுத்தளவுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் உடம்புக்குள்ளேயும் கொடுக்கலாம், வெளியிலையும் அப்ளை பண்ணலாம். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் எந்த உடல் உறுப்புக்கும் அப்ளை பண்ணலாம், பயப்படணும்னு அவசியம் இல்லை.
இன்னும் ஒரு சில பேர் கேட்குறீங்க, விளக்கெண்ணெய் நான் உபயோகப்படுத்தலாமான்னு. விளக்கெண்ணெய் அந்த இடத்துல உபயோகப்படுத்துறது அவ்வளோ நல்லது கிடையாது. சாதாரணமாக தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், இந்த ரெண்டை எந்த இடத்துல கண்ணில், வாயில, மூக்கில், எந்த ஒரு இடத்துலையும் உபயோகப்படுத்தலாம். முழு உடம்புல உணவுக்கும் உபயோகப்படுத்திக்கலாம். அதனால் பயப்பட தேவையில்லை. இந்த எண்ணெயை வந்து லேசாக ஒரு 10 சொட்டு 8 சொட்டு உள்ளே ஊற்றுங்க. எண்ணெயை உள்ளே ஊற்றலாமா அப்படின்னு இன்னும் நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறீங்க. எண்ணெயை நம்ம உடம்புக்கு வாய் வழியாகவே உணவாகவே கொடுக்கக்கூடிய அளவுக்கு தரம் வாய்ந்த எண்ணெய் தான் இந்த ரெண்டு எண்ணெயும். அதனால் அந்த மறைமுக இடத்துல எண்ணெய் அப்ளை பண்ணலாமா, அப்ளை பண்ணால் எதுவும் அலர்ஜி ஆகுமா அப்படின்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. அப்படிலாம் அலர்ஜி ஆகாது. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கழிவுகள் அதை வந்து ப்ராப்பராக வெளியில் ஏற்றாதனால அது ஒரு லேயராகவே ஃபார்ம் ஆகி உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா சுத்தம் இல்லாமல் அதனால் வாடை வர்றது, ஒவ்வொரு முறை யூரின் போகும்போது வெள்ளையாக வந்து மாவு மாதிரி வெளியில் வர்றதுன்றீங்க இல்லையா? ஸோ இந்த எண்ணெயை வந்து ஒரு 8லேருந்து 10 சொட்டு சுற்றி ஊற்றி உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்க. லேசாக மைல்டாக மசாஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 3 மாதம் மசாஜ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய அந்த லேயர் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி என்ன ஆயிரும்னாக்கா முழுமையாக ரிமூவ் ஆயிரும். இப்போ ஆயில் அப்ளை பண்ணிட்டேன், வாஷ் பண்ணுறதுக்கு எதை வச்சு வாஷ் பண்ணலான்னாக்கா உங்களுடைய ரெகுலர் சோப்பு, டெய்லி நீங்கள் உடம்புக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அந்த சோப்பு, அதே சோப்பே அப்ளை பண்ணலாம். அந்த சோப்பு தொடர்ந்து அப்ளை பண்ணலை அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு 2 நாளாவது அப்ளை பண்ணுங்கள். மற்ற நாட்களில் சாதாரண தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மைல்டாக ரொம்ப அழுத்தம் பண்ணுறதோ பிடிச்சி இழுக்கிறதோ கசக்கிறதோ இல்லாமல் லேசாக ஒரு விரலால் லேசாக ஒரு மைல்டான ஒரு சின்னதாக தேய்ச்சி விடுங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டியாக வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஏன்னா 20 வருஷம் 15 வருஷம் 25 வருஷம் வர சுத்தமே படுத்தாமல் ஒரு விஷயத்த திடீர்னு நம்ம சுத்தப்படுத்த முடியாது, ஒரே நாளில் சுத்தப்படுத்த முடியாது. அப்போ ஒரு மாதமோ 2 மாதமோ தொடர்ந்து அந்த மாதிரி மைல்டாக மசாஜ் பண்ண பண்ண சின்ன சின்ன ஃபார்ம் ஆயிருக்கக்கூடிய அந்த லேயர் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா அது வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நேச்சுரல் ஸ்கின்னும் உங்களுக்கு வெளில வந்துடும். இப்போ நான் நிறைய பேருடைய மூவி பார்க்குறேன், அவங்களுடைய ஸ்கின்லலாம் ரொம்ப ஸ்கின்னாகவே இருக்குது, எனக்கு மாவு மாதிரி உள்ளே இருக்குன்றவங்களுக்கு இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெட்டால் வச்சு வாஷ் பண்ணலாம், தப்பு இல்லை. சோப்பு வச்சும் வாஷ் பண்ணலாம். ஆயில் அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ண பண்ண அந்த லேயர் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி சுத்தமான உண்மையான தோல் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இதனாலே பல பேருக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த முன் மொட்டு வந்து முழுமையாக விரியாமல் லேசாக கொஞ்சம் தான் விரிஞ்சிருக்கும். ஒரு யூரின் போகிற அளவுக்கு தான் அந்த முன் மொட்டு விரிஞ்சிருக்கும். இந்த லேயர் நிறையா ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி அந்த ஸ்கின்னை வந்து என்ன பண்ண விடாது, எக்ஸ்போஸ் பண்ண விடாமல் அந்த ஸ்கின்னையே வந்து ரொம்ப டைட்டாக பிடிச்சிருக்கும். அப்போ நல்ல ஆயில் உங்களுக்கு நிறைய ஆயிலை கூட நல்லா ஒரு கை நிறையா கூட எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மைல்டாக மசாஜ் பண்ணிட்டு கூட வாஷ் பண்ணுங்கள். எண்ணெய் எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். நான் சொன்ன இந்த 2 எண்ணெயும் தேங்காய் எண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய், இந்த 2 எண்ணெயையும் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு சேரக்கூடிய தொடர்ந்து உபயோகப்படுத்தக்கூடிய அந்த சோப்பையே அங்கே போட்டு நீங்கள் வாஷ் பண்ணலாம். இல்லாட்டினா மைல்டான ஷாம்பை கூட லேசாக தண்ணியில் கலந்துட்டு அந்த இடத்துல, ஏன்னா ஆயில் அப்ளை பண்ண பிறகு பிசு பிசுன்னு இருக்கும். அப்போ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஷாம்பு அல்லது சோப்பு ஏதாச்சும் ஒன்று வந்து உபயோகப்படுத்திக்கலாம். மற்ற நேரங்களில் ஒவ்வொரு முறையும் நீங்கள் யூரின் போன பிறகு சும்மா ஒரு கையளவுக்கு ஒரு கையளவுக்கு கொஞ்சம் தண்ணியை வந்து எடுத்துட்டு அந்த மேல் தோலை கொஞ்சம் நல்லா ஓப்பன் பண்ணி தண்ணி கொடுத்துட்டிங்கனாக்கா இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். இன் ஃப்யூச்சரில் உங்களுக்கு இந்த பிரச்சனையும் வராது. இது தொடர்ந்து அப்ளை பண்ணிகிட்டே வந்தால் ஒரு 2-3 மாதத்துலேயே உங்களுடைய நேச்சுரல் ஸ்கின் வந்துடும். இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய அந்த விஷயம்லாம் சரியாயிரும். இந்த குறைபாடு திரும்ப வராது. முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.